அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, சிவராத்திரி. இந்த சிவராத்திரி சமயத்தில் சிவபெருமானை வழிபட்டு அவரது அருளை பெறுவோம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். பேசும் சிவனடியார்கள் வாயெல்லாம் மணக்கின்ற பதிகம் சிவபுராணம். கல்லையும் கனிய வைக்கும் பரம்பொருளான சிவனை போற்றி வணங்கிய சிவபுராணம் என பல பெருமைகளை கொண்ட திருவாசகத்திற்கு முதல் பதிகமான சிவபுராணத்தின் முதல் பதிகத்தை பார்ப்போம். மாணிக்கவாசகரின் வாழ்க்கை வரலாறை கதையாக முன்னமே நம்முடைய வலையொலியில் கூறியுள்ளேன். அதற்கான இணைப்பையும் கருத்து பெட்டகத்தில் பதிவு செய்துள்ளேன். அறிய விரும்புபவர்கள் அந்த இணைப்பில் சென்று அந்த கதையை கேட்டுவிட்டு வந்தால் சிவபுராண பாடல் இன்னும் சிறப்பாக இருக்கும். இல்லை என்றால் சிவபுராண பாடலை கேட்டுவிட்டு அந்த கதையை சென்று கேளுங்கள். இப்பொழுது சிவபுராணத்தின் முதல் பதிகத்தை பார்ப்போம். எல்லாம் சிவமயம். திருச்சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லலறுத்தானந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரெங்கோன் திருவாசகம் எனும் தேன், திருவாசகம் எனும் தேன். திருப்பெருந்துறையில் அருளியது தற்சிறப்புப் பாயிரம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க. பிறப்பறுக்கும் பிங்ககந்தன் பெய்கழல்கள் வெல்க. புரந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. புரந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோண்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை, முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான், முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெய்தி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி, விண்ணிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய், விண்ணிறைந்தும் மண் நிறைந்தும் மிக்காய் விளங்கொளியாய், எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர், எண்ணிறந்து எல்லையிலாதானே நின் பெரும் சீர். பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன், பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி, பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி, கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய், வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள், செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள், மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா, வெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி, பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே, எஞ்ஞானமில்லாதேன் இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும், ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகும். ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய், ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின், போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல, கரந்த பால் கண்ணலொடு நெய் கலந்தாற் போல. சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று, சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று. பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான், பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த, நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை, மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. மறைந்திட மூடிய மாய இருளை, மறைந்திட மூடிய மாய இருளை. அறம் பாவமென்னும் அரும் கயிற்றால் கட்டி, அறம் பாவமென்னும் அரும் கயிற்றால் கட்டி. புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி, புறம் தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை, மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை. மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய, மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு, விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும், கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி, நிலம் தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனாரமுதே சிவபுரனே, தேசனே தேனாரமுதே சிவபுரனே. பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்குமாரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. ஆராவமுதே அளவிலா பெம்மானே, ஆராவமுதே அளவிலா பெம்மானே. ஓராதாருள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே, ஓராதாருள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என்னாருயிராய் நின்றானே, நீராய் உருக்கி என்னாருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய், அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் இல்லையுமாய்.
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின், நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற, ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற, தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம், தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையுள், தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள், ஊற்றான உன்னாரமுதே உடையானே, ஊற்றான உன்னாரமுதே உடையானே, வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப, வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப, ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று, ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று, போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார், மீட்டு இங்கு வந்த வினை பிறவி சாராமே, மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, கள்ளப்புலக்குறும்பை கட்டழிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே. அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடி கீழ், சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடி கீழ். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார், சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவன் அடிக்கீழ், செல்வர் சிவபுரத்தினுள்ளார் சிவனடிக்கீழ். பல்லோரும் ஏத்த பணிந்து, பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். சிவபுராணத்துக்கு முழுமையாக விளக்கம் சொன்னவர் இன்று வரை பிறக்கவே இல்லை என்பது ஆன்றோர் கருத்து. சிவனடியார்களுக்கு அடிப்படை வேதங்களாகத் திகழ்வன பன்னிரு திருமுறைகள். அவற்றில் எட்டாம் திருமுறையான திருவாசகம் மாணிக்கவாசகப் பெருமானால் சொல்லப்பட்டு ஈசனால் எழுதப்பட்ட பெருமை உடையது. ஐம்பத்தி ஓரு பதிகங்களையும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரிகளையும் கொண்டது திருவாசகம். சகலமும் ஈசனுள் ஒடுங்கும் ஊழிக்காலத்தில் ஈசன் மகிழ கேட்டு ரசிக்க உருவானதே திருவாசகம். ஈசனை வேண்டுவது, அருளைப் பெறுவது, அவரோடு கலப்பது என்ற முழுமையான நிலைகளைக் கொண்ட துதிப்பாடல்களின் அற்புதமான களஞ்சியம் இது. திருவாசகத்தில் சிவபுராணம் முதல் பதிகமாக வருகிறது. ஈசனை திருப்பெருந்துறையில் குருவடிவில் கண்டவுடனேயே கதறி அழுது பாடிய பாடல் இது என்பதை படிக்கும்போதே உணர்ந்து கொள்ளலாம். இந்த பாடலை அழாமல் பாடவோ கேட்கவோ முடியாது என்பது சத்தியம். திருவாசகத்தின் ஒட்டுமொத்த சாரமும் ஏன் சைவத்தின் கருத்துக்கள் மொத்தமும் சிவபுராணத்தில் அடங்கிவிடுகின்றன என்றே சொல்லலாம். தொண்ணூத்தைந்து வரிகளை கொண்ட இந்த பாடல் புராணம் என்ற சிறப்பை பெற்றதன் காரணமே அதனுள் ஆழ்ந்து கிடக்கும் அற்புதமான அனுபவங்களால்தான். ஒட்டுமொத்த சிவபுராணத்தின் பயன் என்னவென்றால் பிறப்பற்ற பேரின்ப நிலையை வேண்டுவதுதான் என்கிறார் மாணிக்கவாசகர். சிவபுராணம் ஏன் பிறந்தது?
சிவத்தின் தன்மை என்ன, சைவ தத்துவம், படைப்பின் வகைகள் என்ன என்றெல்லாம் விளக்கும் மாணிக்கவாசகர் தாம் பிறந்தது, இருபத்தி இரண்டு வயதில் ஈசனை தரிசித்தது, முப்பத்தி இரண்டு வயதில் வீடு பேறு அடைந்து விடுவேன் என்பதை கூட இந்த பாடலில் மறைமுகமாக உணர்த்தியிருக்கிறார். பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் என்றும் கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே என்றும் இறையை தொழுகிறார். மோட்சமும் ஞானமும் அமைதியும் வேண்டுவோருக்கு சிவபுராணமே சிறந்த மருந்து. எல்லோரும் சிந்தையில் சிவபுராணத்தை ஏற்றுவோம். பிறவித் துன்பமில்லா நிலையைப் பெறுவோம். ஊழிமலி திருவாதவூரார் திருத்தாள் போற்றி. இந்த சிவராத்திரி நள்ளிரவில் நன்னாளில் சிவபுராணத்தை பாடி இறையருள் பெறுவோம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை.
திருவாதவூராரின் வரலாறை தெரிந்து கொள்ள கருத்து பெட்டகத்தில் கொடுத்திருக்கும் இணைப்பை தொட்டு வரலாற்றை கேட்டு மகிழுங்கள்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை.
அனைவருக்கும் இறையருள் கிடைக்கட்டும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நன்றி.